Welcome to Messiah Construction. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு லக்ஸரியான ஒரு பாத்ரூம் டாய்லெட்டில் நம்ம என்னென்ன கான்செப்டெல்லாம் அதை ப்ரொவைட் பண்ணணும், அது எப்படி என்னென்னலாம் வச்சு பண்ணால் சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு ஃபீல் இருக்கவங்க தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்க்குறது இது என்னோடய வீடு தான். வீடு ஒரு சாம்பிளுக்கு மேலே நான் பண்ணினேன். எங்கள் மாடியில் 7க்கு 11, அதில் ஃபுல்லுமே லெட்டின் தனியாகவும் பாத்திங் செக்ஷன் தனியாகவும் வச்சு பண்ணது தான். இது பாருங்கள், இது ரெண்டு டைப் ஆஃப் டைல்ஸு அதில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கு. அது என்னென்னா, ஒன் சைடு இந்த ஃபுல் செக்ஷனுக்கும் இன்னொரு சைடு லெட்டின்ஸ் ஏரியாவுக்கும் வச்சுருக்கு. இன்னும் இதில் செப்பரேட்டாக அந்த கிரானைட் பண்ணி ஒரு வால் போல் இருக்குல்ல, இதில் நம்ம டஃப் அண்ட் கிளாஸு, அதாவது டஃப் அண்ட் கிளாஸு போட்டு அதை தனி செக்ஷனாக, லெட்டின் ஏரியாவை தனி செக்ஷனாகவும் பாத்திங் ஏரியாவை தனி செக்ஷனாகவும் பிரிப்போம். இப்போ நான் இந்த வீடியோவில் இது பண்ணல, அடுத்த வீடியோவில் அதை போஸ்ட் பண்ணுறேன். என்னென்னா, டஃப் அண்ட் கிளாஸில் கொரியன் மாடலில் ஒரு டைப் நான் அதை சூஸ் பண்ணியிருந்தேன். அது வெளியிலேருந்து ஆர்டர் போட்டு தான் வரும், அதனால் கொஞ்சம் டிலே ஆகிட்டு அதை போடாமல் வீடியோ எடுத்திருக்கேன். இதில் நம்ம தண்ணியை ஸ்டோர் பண்ணி வைக்க ஏரியாவை நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கேட் வால் போல் வச்சுருக்கேன். அதை நம்ம தேவைக்கு அடைச்சி திறந்து வெளியே விடனாலும் விட்டுக்கலாம். இப்போ இது செப்பரேட்டாக ரெண்டு டைல்ஸு கலர் இருக்கிறதுல இந்த பார்டரில் தான் என்ன வரும்னா இந்த கிளாஸ் பார்ட்டிஷன் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டைல்ஸு, இது லெட்டின் ஏரியாவில் உள்ள டைல்ஸு இந்த இது. அது நான் இப்போ வீடியோவில் கொஞ்சம் சிம்பிளாக இருந்தாலும் நேரில் பார்க்க ஒரு நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மேலே ஃபேன் இது எதுக்குன்னா, சில சம்மர் டைம்லாம் நம்ம பாத்ரூம் யூஸ் பண்ணது ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த ஃபீலிங்ஸை நம்ம போக்குறதுக்கு தான் ஃபேனு, மேலே எல்இடி லைட்ஸ்லாம் இருக்குது. இன்னும் பெயிண்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் முடிக்கலை. முடிச்ச வரைக்கும் இன்னும் நம்ம பார்த்தோம்னா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இப்போ ஒரு நம்ம ஒரு 10க்கு 10 ரூமில் நம்ம ஒரு பெட்ரூமாக நம்ம யூஸ் பண்ணோம்னா அதுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு டாய்லெட்டு இந்த மாதிரி ஒரு இதாக இருந்தால் ஒரு சூப்பரான ஃபீலாக நம்ம என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் ரெண்டு டாய்லெட் வச்சுருக்காது. எதுக்குன்னா, ஒன்று இந்தியனு, இன்னொன்று வெஸ்டர்னு. வெஸ்டர்னு நம்ம எப்பவும் கண்டிப்பாக வயசானாலோ வயசானவங்க வந்தாலோ நமக்கு சப்போஸ் ஏதோ கை காலில் ஏதோ அடிபட்டாலோ நம்ம அதை வெஸ்டர்ன் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்தியனை நம்ம யூஸ் பண்ண முடியாது. இந்தியன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தைங்களாம் கண்டிப்பாக என்ன தான் இருந்தால் இருக்க வீட்டில் கண்டிப்பாக இந்தியன் டாய்லெட் வேணும். நம்ம மேலே ரெண்டு ரூம்ஸ் இருந்தால் ஒன்று வெஸ்டர்னும் ஒன்று இந்தியனாக வச்சுக்கலாம்.
இந்த பாத்ரூம் கான்செப்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை போல் கான்டாக்ட் நம்பரை வீடியோவில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
டாய்லெட் மாடிஃபிகேஷன் பண்ணனாலும் நான் மென்ஷன் பண்ணேன். யாருக்கும் புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணனாலும் பண்ணி கொடுக்கலாம்.
தேவைன்னா நீங்களே கால் பண்ணலாம். Thank you.